Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கறி மசாலா தூள் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒரு கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே வந்து நம்ம பிரியாணியெல்லாம் செஞ்சோம்னாலும் சைடில் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை ஈஸியாக எப்படி டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முழுசு முழுசாகவே போட்டுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே பூச்சிலாம் ஏதாவது இருக்கா அப்படின்றது தெரிஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி பார்க்கும்போது சொத்த கத்திரிக்காயாக இருந்தால் தெரிஞ்சிடும். அதை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்படி பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் நமக்கு. எப்பயுமே கத்திரிக்காய் வந்து வாங்கும்போது சொத்தையாக இருக்கும். அந்த மாதிரி கத்திரிக்காய் சொத்தையாக இருக்கிற கத்திரிக்காயில் வந்து வந்து உங்களுக்கு வந்து ஆர்கானிக்குன்னு அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பூச்சி மருந்து சேர்த்துருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் கத்திரிக்காய் வந்து சொத்தையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஐயோ இது என்ன நல்ல கத்திரிக்காயா இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது எல்லாமே ஆர்கானிக் கத்திரிக்காயில் உங்களுக்கு சொத்தை நிறைய வரும். நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம் நமக்கு. பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து இதுக்கும் வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா இடித்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சியை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். பெரிய பல்லாக இருக்கிறதுனால மூணு பல் அளவுக்கு போட்டுக்குவோம். இதுலேயே வந்து ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நான் கட் பண்ண வெங்காயம் வச்சுருந்தேன், அதனால் நம்ம போட்டுக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதான் பாருங்கள் இந்த அளவுக்கு தேங்காய் துருவல், இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும்.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, இந்த தூளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு தக்காளி வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலே போட்டுடலாம், வதக்கி அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அப்போ வந்து நமக்கு கிரேவி நிறைய கிடைக்கும். பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அடுப்பில் எல்லாம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க. இதுலேயே ஒரு பத்து மிளகு போட்டுக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். பாருங்க, இதில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இந்த மசாலும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ பாருங்க, இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு தக்காளி வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். ஒரு தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கத்திரிக்காயும் நல்லா புழிஞ்சிட்டு இதில் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், கறி மசாலா தூள் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கறி மசாலா தூள் அப்படின்னோடனே இது வந்து கறி குழம்பு, மட்டன் குழம்பு அந்த மாதிரி தான், முட்டை குழம்பு அப்படி தான் வைக்கணுன்றது இல்லை. இது வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் குழம்பு, இது எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா அரைச்சி ஊற்றுற குழம்புக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் போட்டுக்குங்க. நம்ம வந்து தனியாக இதுக்காக நம்ம வேறு எதுவும் போடணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயில் எல்லாமே போட்டோம் இல்லையா? இப்போ வந்து நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு இல்லையா? இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம தண்ணி தேவையான அளவுக்கு எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இதுக்கு புளியெல்லாம் ஊற்ற வேண்டாம். பாருங்கள், குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது வந்து மூணு விசில் வந்தால் போதும். வந்துட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. சூப்பராக அட்டகாசமாக இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் சுவைக்காத சுவையில் நல்லா அருமையாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். எல்லா மசாலாவும் எல்லாமே இதில் இருக்குது அப்படிங்கிறதுனால இது பொடியை மட்டும் போட்டிங்கன்னா போதும். வேறு எதுவுமே பட்டை கிராம்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே போடாமல் நீங்கள் செய்யும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து கத்திரிக்காய் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் சூப்பராக மல்லி இலையும் தூவி விட்டுறலாம். வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் குழம்பை கறி மசாலா தூள் எப்படி அரைக்கணும்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் உங்களால் அரைக்க முடியல அப்படின்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் அரைச்சி பாருங்கள். அப்படியே உங்களுக்கு முடியலை அப்படின்னா என்கிட்ட வந்து நீங்கள் வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கிது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.